விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தில் இருந்து என் பேர் சூர்யா. நான் பனைபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க. விக்கிரவாண்டியில் வந்து உழவர் சந்தைக்கு பின்னாடி வந்து ஒரு புதுசாக ஒரு ஒயின் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு ரொம்ப இடையூறலாக இருக்குது. சரக்கு சாப்பிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களோ இல்லை சந்தைக்கு போகிறவங்களோ வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. பே விக்கிரவாண்டி பேரூ பேரூராட்சியில் வந்து நாங்கள் மகளிருங்க எல்லாம் சேர்ந்து மனு கொடுத்தோம். மனு வாங்கிறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லாமல் காதில் ஃபோன் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷமாக எங்களை வெயிட் பண்ண வச்சு பேசிகிட்டு இருந்தார். இப்படி ஒரு அதிகாரி இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ மகளிர் வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் அவர் ஒரு அலட்சியமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ காலாக இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு எல்லாரையும் எதுக்குமா வந்திருக்கிறீங்கன்னு ஒரு இதாக கேட்டிருக்கலாம், அதையும் கேட்கல. எங்களுக்கு இந்த ஒயின் ஷாப் வந்து எங்களுக்கு இங்கே தேவையில்ல. ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலில் போதுமான வசதி கிடையாது. ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல்லையும் போதுமான வசதி கிடையாது. அங்கே போயிட்டு ஒரு செக்கப் பண்ண போனால் கூட அவ்வளோ ஒரு அலட்சியமாக அவ்வளோ ஒரு கேவலமாக பேசுகிறாங்க. அதனால் எங்களுக்கு இந்த ஒயின் ஷாப்பை எடுக்கணும் மெயின் விஷயம். இன்னொன்று, திமுக ஆட்சியில் வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கனிமொழி அவங்க வந்து ரொம்ப இதாக பேசுனாங்க. போன வாட்டி ஓட்டு வாங்கி எப்படியாவது மக்களை ஏமாற்றி வந்துடணும் உள்ள அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. இந்த ட்ரிப்பு அது சான்ஸே கிடையாது, முடியவும் முடியாது. நாங்கள் எல்லாருமே விழிச்சுக்கிட்டோம், சரிங்களா? அவங்கவுங்க வீட்லேயும் தெரியும். எங்களுடைய வீட்டில் நாங்கள் சொல்லி தான் வச்சுருக்குறோம். வயசானவங்களும் சரி, இப்போ புதுசாக ஓட்டு வந்தவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே மெயினாக சொல்லி தான் வச்சுருக்குறோம். எங்களுக்கு தளபதி தான் வரணும், தளபதி வந்து எல்லாருமே செய்யணும், நம்ம எல்லாருமே ஒன்று கூடினா மட்டும்தான் இது சாத்தியமாகும்னு சொல்லிட்டு என்னுடைய தரப்பில் நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு ஒயின் ஷாப் வேணாம். ஒயின் ஷாப் எங்கள் வீட்லேயே எங்கள் அப்பா சரக்கு சாப்பிட்டு தான் இறந்துட்டார். எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு தனி ஒரு பொம்பளையாக இருந்து எங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. இது மாதிரி எல்லார் வீட்லேயும் எல்லா நிலமையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆதங்கம். இன்னொன்று, அவங்கவுங்க தாலி வச்சுட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். உங்களுக்கு பதினஞ்சு நாள் கெடு தரோம், பேரூராட்சியில் மனு கொடுத்துருக்கோம். அதை வாங்குறதுக்கு கூட ஒரு நேரம் இல்லாமல் எங்களை அவ்வளோ அலட்சியப்படுத்தினார். அப்படி ப இந்த மனுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து எதுவுமே பண்ணலை அப்படின்னா நாங்கள் பதினஞ்சு நாளில் போராட்டம் கண்டிப்பாக பண்ணுவோம். இது எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லிக்கிறோம். மகளிர் எல்லாமே நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம். எங்கள் தளபதி தான் வருவார், தளபதி தான் ஜெயிப்பார்.